பிரதர், உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
Praise the Lord. நன்றி.
இப்போ ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
ஒருவர் பரிசுத்த ஆவியை பெற்ற பின்பு கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், இனி எதுவும் நம்மை தொட முடியாது என்று அசாதாரணமாக, அதாவது கவலைப்படாம இருந்துவிட முடியுமா?
கவலைப்படாம நம்ம இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறவனா இருக்கான். அதாவது முதல்ல ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தவன் அவன் தேவனுடைய ஆவி அந்த மனுஷனுக்குள்ள வரும்போது அவன் அவனை விட்டு வெளியே போயிடுறான். ஆனா அதே நேரத்துல இவன் நமக்கு மேல அவன் என்ன பண்ணுதான், அவன் குறி வச்சுக்கிட்டே இருப்பான். பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது.
சுற்றி திரிகிறான்.
அடுத்தது பாருங்க, இது சுற்றி திரிதான் மாம்சத்தோடும், அதாவது எபேசியர் 6:12 சொல்லுது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்றாரு அவர்.
மாம்சத்தோடும் அந்தகார
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
ஓடிப்போவான்.
ஏன்னா அவனுக்கு சில அதிகாரங்களை கொடுத்துருக்காரு பூமியில.
ம் ம்
ஆமா, அது வந்து அக்கினி கடலுக்கு போகிற வரைக்கும் அவன் பூமியில நம்மகிட்ட விளையாட்டு காமிச்சிக்கிட்டே தான் இருப்பான், போராடிக்கிட்டே தான் இருப்பான்.
ம் ம் ம்
வெளியே இருந்து போராடுவான் சிலருக்குள்ள. ஆனா ஜப குறைவு வந்த பிறகு தாக்க ஆரம்பிச்சிருவோம்.
ம்
சிலவங்க சரீரத்துல பலகீனத்தை கொண்டு வருவோம் பார்த்துக்கோங்க. அந்த பலகீனத்துல சோர்ந்து போய் ஜெபிக்க விடாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில அவங்க மேல போகாதபடி தடையை கொண்டு வருவோம்.
ம் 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 ம்
பாருங்க, ஒண்ணும் இல்லை, தானியேல் அவனுடைய ஜெபத்தை எத்தனை நாள் தடை பண்ணி வச்சிருந்தான்.
ம் ம் ம்
தானியேல் பெரிய தீர்க்கதரிசி, சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் சொல்றவன், அர்த்தம் சொல்றவன்.
ம்
ஆனா அவன் ஜெபத்தை 21 நாட்கள் தடை பண்ணி வச்சிருந்தான்.
ம்
இப்போ நம்ம ஜெபங்கள்லாம் சிலது அந்தகார சக்திகளால தடை போடும். நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் சரி, இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் சரி, அவன் கிடைக்க விடாம போராடுவான்.
ம்
அதை நம்ம மேற்கொண்டு ஜெபிக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
அந்த கட்டுகள் உடையணும், அந்த அந்தகார கட்டுகள்லாம் அழியணும். அதுக்கு நம்ம ஜெபம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாருல, ஆவியில நீங்க என்ன செய்யணும், அனலா இருக்கணும்.
ம் ம்
எந்த காரியத்தை குறிச்சா ஸ்தோத்திரத்தோட தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணணும்.
ம்.
சங்கீதம் 1 சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானிக்கிற இருந்து மனுஷன் பாக்கியவான்.
தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லி அவன் நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்ட மரம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
ம். இலையுதிராத மரமா இருப்பான்.
ஆமா, நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்டது பசுமையா இருக்கும், அந்தந்த காலத்துல அந்த கனியை கொடுக்கும்.
ம் ம் ம்
அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்க்கை நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்ட மரத்தை போல பசுமையா இருப்போம்.
ம் ம் ம்.
நம்ம மிகுந்த ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியும்.
அது தொடர்ந்து வந்து நம்ம உறவு நீடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதாவது ஒருக்கா பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நம்ம பேசாம இருந்துட முடியாது.
பெற்றுக்கொண்டோம், ஆமா, பேசிக்கிட்டே இருக்கணும்.
தொடர்ந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அது ஜெபத்து மூலமா
ஜெபத்தின் மூலம் ஆவியில பலப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஆமா,
இருக்கும்போது தான் நம்ம வந்து அவன் அந்த நம்ம கூட டிவைன் செக்யூரிட்டி நம்மளுக்கு இருக்கும்.
நமக்கு கிடைக்கும்.
ஆமா, நம்மகிட்ட உள்ள ஆவியின் நிறைவு, அந்த ஒரு பிரசன்னம் வந்து கூடிக்கிட்டே இருக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க அந்த பிரசன்னம் வந்து
இல்ல, பெரும்பாலும் நம்ம பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகுதான் நம்மளை வீழ்த்தக்கூடிய அந்த கோபம் அவனுக்கு அதிகமா இருக்கும்.
ஆமா அதிகமாகும்.
ம்.
அதே மாதிரி அக்னி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட போது பயங்கரமான போராட்டம் இருக்கும்.
ம்.
என்கிட்ட ஒரு பாஸ்டர் சொன்னார், பெந்தெகோஸ்தே பாஸ்டர், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், இனிதான் நீங்க உஷாரா இருக்கணும்.
ம். ம். ம்.
அதாவது அக்னி அபிஷேகம் பெறுறது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. அது நீங்க விமானத்துல பறக்கிற மாதிரி அந்த அனுபவம்.
ம்.
சாஸ்திர மிகுந்த போராட்டங்கள். இப்பவுமே சில சமயங்கள் ஆவியில பயங்கரம் யுத்தம் பண்ணுவோம். சில சமயம் தூக்கம் வராது. போய் முட்டிக்கால் போட்டு முழங்கால் போட்டு ஜெபிக்கும் பொழுது அதுக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும்.
ம். ம்.
அது யார் வந்து போராடினாங்கிறத ஆவியானவர் வெளிப்படுத்துவார்.
ம். ம்.
அந்த நம்மகிட்ட போராடிக்கிட்டு இருக்க அந்த இதெல்லாம் வெளியே போகும், அது தெரியும்.
ம்.
ஆவிக்குரிய கண்களால் நம்ம அதை பார்க்க முடியும். ஆண்டவர் வெளிப்படுத்தி சொல்லுவார்.
ம்.
அதுக்காக ஜெபிக்க சொல்லி சொல்லுவார், வெளிப்படுத்துவார் ஆவியானவர்.
ம். ம்.
அந்த மாதிரி காரியங்கள்.
ம்.
அப்போ அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து சாதாரணமானதல்ல, போராட்டம் நேர்ந்தது.
ம்.
ரட்சிக்கப்பட்டுட்டான், எவனை யாரும் என்ன தொட முடியாது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறி சொல்லுதலும் இல்லை.
ம்.
இந்த வசனத்தை எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சொல்லிட்டு நம்ம ஜெபிக்காம இருக்க முடியுமா?
ம்.
தினமும் ஜெபிச்சாதான் அந்த வசனங்கிறது கரெக்ட், நமக்கு
தினமும் சாப்பிட்டா தான் வாழ முடியுங்கிற மாதிரி.
வாழ முடியும். அதே போல தினமும் ஜெபிச்சாதான் நம்ம ஜெயம் பெற முடியும்.
ம். இல்ல, நீங்க இதை பார்த்தாலே சிலவங்க பயந்துருவாங்கல்ல, எதுக்கு நம்மளுக்கு வம்பு, நம்ம ஏன் இந்த மாதிரி பரீட்சைக்கு போனோம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ம் ம் என்ன என்ன பரீட்சை?
பரீட்சை எழுதாமலே பாஸ் பண்ணிடலாம்.
ம் ம்
இல்ல, நம்ம சிலவங்க இதை சொல்றாங்க.
இதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு.
ஸோ நீங்க அக்னி அபிஷேகத்தை பெற்றிருக்கீங்க, அதுல ஆண்டவர் கூட அனுபவமான சில காரியங்கள் உங்களுக்கு இருக்கு.
ஆ ம் ம் ஆமாம்,
ஆனா இதை நீங்க வெளிப்படுத்துறீங்க. நீங்க அக்னி அபிஷேகம் பெறணும்னு நீங்க சொல்றீங்க.
எஸ், ஆமாம்,
என்னை போல மற்றவங்களும் பெறணும், தன்னை போல பிறரை நேசிங்கிற ஆண்டவருடைய அந்த சித்தாந்தத்துல இந்த அபிஷேகத்தை பெறணும், ஒவ்வொருத்தரும் பெறணும்.
ம் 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 ஆமாம்
அப்பதான் அந்த ஆத்மா வந்து உதாரத்துவமா வளரும், செழிக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ம்
ஆனா இதை போய் நீங்க சொல்லும் போது, இந்த காஸ்பலை சொல்லும் போது, அப்போ பிசாசுடைய போராட்டமும் அதிகமா இருக்கும்னு சொன்னா பயந்துருவாங்கல்ல.
ம் ம் ஆமாம், பயப்படுவாங்க.
<laughs> ம்.
இல்லை, அவருடைய அந்த பலத்தின் ஆவி நமக்குள்ளே இருக்கும் பொழுது, இப்போ சிம்சனுக்குள்ளே இருந்தது, கடைசியாக விழுந்து போனான்.
ம். ம். ம்.
ஆனாலும் இப்போ ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் மாத்திரம் கர்த்தாவே எனக்கு இந்த ஒரு விஷயம் மாத்திரம் இறங்கும் தான்.
ம்.
கெட்டிடங்களை அழிக்க நொறுக்கக்கூடிய ஒரு வல்லமை, பிடிச்சி ஒரு தூணை பிடிச்சி தான் அசைச்சான், கட்டிடம் அப்படியே விழுந்துட்டுல.
ம்.
அது இவ்வளோ பெரிய ஒரு அபிஷேகம், அதுவும் கர்த்தருடைய அபிஷேகம் தான்.
ம். ம்.
அதே தேவன் தான் நம்மளை இந்த அக்னி கொடுத்து அபிஷேகம் பண்ணியிருக்காரு.
ம். ம். அக்னி அபிஷேகம் வந்து எல்லாரும் கிடைக்காதுங்கிறீங்களா?
ம் எல்லாருக்கும் கொடுப்பார் ஆண்டவர். ஆண்டவரிடத்துல பட்சபாதம் கிடையாது.
ஆ.
வேதம் காட் ஹேஸ் நோ பார்சியாலிட்டி.
ம்.
ஆண்டவரிடத்தில் பட்சபாதம் இல்லை.
ம்.
ஆமா, ஆனா நம்ம சரியானபடி அதை பெற்றுக்கொள்ளாம இருக்கும். அதான் முக்கியம்.
ம்.
நம்ம கேட்கணும்.
எல்லாருக்கும் உண்டு. நம்ம கேட்கணும், அதுக்கு முயற்சிக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணணும், முயற்சி எடுக்கணும், ஜெபம் பண்ணணும், ரொம்ப தாகத்தோடு நம்ம இருக்கணும்.
பரிசுத்தமா வாழணும்ல, அது மெயின்ல.
பரிசுத்தமா வாழணும், ஆமா, அது மெயின்.
சரி, அடுத்த கேள்வி பிரதர். இந்த இயேசு உயிர் தெழுவதற்கு முன்பு காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று வேதம் கூறுகிறது.
ஆமா.
அவைகள் யார் என்று சற்று விளக்க முடியுமா?
விளக்க முடியும். அதாவது 1 பேதுரு 3:18 படிக்கும்போது என்னன்னா பாருங்க, கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்கள் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். ஆண்டவர் நம்மளை போல அந்த பூமியில வந்து குழந்தையா பிறந்து ஒரு வாலிபனா வாழ்ந்து என்ன பண்ணப்பட்டார்? நம்ம பாவத்துக்காக அவர் சிலுவையில அறையப்பட்டு மாம்சத்துல கொலையுண்டார், ஆவியில உயிர்ப்பிக்கப்பட்டார். அப்ப என்ன நடந்தது பாருங்க, இதை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த ஆவியிலே அவர் போய் ஆவியின் ரூபத்துல காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அப்போ காவல் ஆவி இது எப்போ நடந்ததுன்னா நீங்க நல்லா கவனிக்கணும். இது இப்போ இல்லை, இந்த உலகம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு? கிறிஸ்துவுக்கு முற்பட்ட 2000 வருஷம்.
இது 2000.
கிறிஸ்துவுக்கு முற்பட்ட இப்போ 2025, 4025. அதுக்கு முன்னாடி 2000. நோவா ஜலப்பிரளயம் வரும்போது நோவாவுக்கு 600 வருஷம், 600 601 வயசு. அதுக்கு முன்னாடி 2000 வருஷம் இருந்திருக்கு. ஆதாம் 900க்கு மேலே இருந்தான். நீங்க அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த வம்சம் 2000 வருஷம் ஒரு ஜென்ரேஷன் அந்த நோவா இருந்த காலம். அதான் லெமுரியான்னு சொல்றாங்க. அதான் லெமுரியா. அப்போ ஆனால் நம்ம வச்ச பேர் தான் அது, நம்ம ஜென்ரேஷன்ல சூட்டப்பட்ட பேர் தான் லெமுரியா. அப்போ அதுக்கு என்ன பேர் இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. அப்போ சொற்ப ஜனங்கள்லாம் இருந்தாங்க. அப்போ லட்சக்கணக்கான ஜனங்கள் இருந்திருக்காங்க கர்த்தர் அழிக்கும் போது, கேட்டீங்களா? அப்போ இப்போ கணக்கிட்டு நம்ம பார்க்கும்போது 6025 வருஷம் ஆகுது. அப்போ இன்னைக்கு அந்த அப்போ உள்ள ஆவிகள் அந்த நோவா வேலையில் இருக்கும்போது லட்சக்கணக்கான ஜனங்கள் அழிக்கப்பட்டாங்க. 8 பேர் மட்டும்தான் பரலோகத்துக்கு தகுதி பெற்றாங்க.
நோவா காலத்துல.
ஆமா, நோவா காலத்துல நோவா குடும்பம், நோவானுடைய ஃபேமிலி மாத்திரம்தான். அப்போ பாருங்க, அந்த ஆவிகள் 20ஆம் வசனம் பாருங்க, பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையுடையவரோ காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள், கீழ்ப்படியாமல் போன மனுஷனுடைய ஆவிகள், நம்மளை போல மனுஷனுடைய ஆவிகள் அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். ஜலப்பிரளயம் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கப்பலை பேழையை உருவாக்குனா அந்த பேழையில அவங்க இருந்ததுனால அவங்க தப்புவிக்கப்பட்டாங்க. அந்த பேழைக்குள்ள வராதவங்க பரலோகத்துக்குள்ள என்ன செய்ய முடியல, பிரவேசிக்க முடியல. பாருங்க, அப்பவும் நோவாவை கொண்டு ஆண்டவர் எச்சரிக்கை கொடுத்தாரு. இப்பவும் ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்காம ஒன்றும் செய்ய மாட்டார். இப்பவும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. அன்னைக்கு எப்படி கீழ்ப்படியாம மனுஷன் இருந்தானோ அதே போல இன்னைக்கு நிறைய பேர் கீழ்ப்படிய முடியாம கிறிஸ்துவை தூசிக்கிறான். புறஜாதிகள் கிறிஸ்துவை என்ன செய்யறாங்க? தூசிக்கிறார்கள்.
அப்ப அதனுடைய அவருடைய கோபாக்கினை எழுமல்ல?
அது வந்து ஆமா, அவருடைய கோபாக்கன் கடைசி நாட்கள் இப்போ நீடிய பொறுமை உள்ளவரா இருக்காரு, கிருபையா இருக்கிற.
ம்.
எவன் என்ன அக்கிரமம் பண்ணாலும் அவரு என்ன பண்ணாரு, அப்படியே அதை பார்த்துக்கிட்டு நீடிய பொறுமை உள்ளவரா இருக்கிறார்.
ம். ம்.
நான் கூட சில சமயங்கள ஜெபிக்கும் போது சில காரியங்கள், தேசத்தில் நடக்கிற காரியங்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, பழி வாங்குறது எனக்குரியது, நானே பதில் செய்வேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது.
ம். ம்.
அந்நிய பாஷையில இந்த வசனத்தை அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு, அடிக்கடி சொல்லி, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதையும் சொல்றாரு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். அது சீக்கிரமா வர்றாருன்னு சொல்றீங்கல்ல, கிட்டத்தட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா ம் ஆமா
இது அப்படி எப்ப என்ன நினைக்கிறீங்க பிரதர்? இது சொல்லிக்கிட்டே வழித்தோன்றலாவே இது இருக்கு.
ஆமா
ஆனா அவர் வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, எங்கும் உள்ள எல்லா மனுஷனும் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி அவரு ஆண்டவர் விரும்புறாரு.
ம். ம்.
ஆமா, ஆனா அவருக்கு முன்குறிக்கப்பட்ட வித்துக்கள் உண்டு.
ம்.
உங்களை முன்குறிச்சிட்டாரு, என்னையும் முன்குறிச்சிட்டாரு.
ஆ.
இன்னும் அவர் முன்குறிக்கப்பட்ட வித்து பிறந்திருக்கலாம், அவன் பிறக்காமலும் இருக்கலாம்.
ஆ. ஆ.
அந்த கடைசி நபர் மனம் திரும்புற வரைக்கும் அவருடைய வருகை தள்ளி போய்கொண்டே இருக்கும்.
ம்.
அவருடைய வருகை என்ன செய்யும்? தள்ளி போய்கொண்டே இருக்கும். அதுதான் வேதம் கரெக்டா என்ன செய்யுது சொல்லுது பாருங்க. யூதாவுக்கு எழுதின பொதுவான நிருபத்துல 6ஆம் அதிகாரம், அதுல தங்களுடைய ஆதி 6ஆம் வசனத்துல தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுடைய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்த காலத்துல அடைச்சு வச்சிருக்காராம்.
ஆ. எழும்புங்க, எழும்பிருங்க. ம். ம். ம்.
அப்போ இது காவல் ஆவிகள் இருக்கிறது. தள்ளப்பட்ட தூதர்கள்ல நிறைய பொல்லாத ஆவிகளை அடைச்சு வச்சிருக்காரு, பூமியிலே அலைய விட்டுருக்காரு. ஆனா நம்மளை போல மனுஷனா வாழ்ந்து இறந்த ஆத்துமாக்களுக்கு காவல் ஆவியில போய் பிரசங்கிச்சிருக்காரு.
ஆ.
நான் தான்ப்பா இயேசு, அந்த தேவன் தான் நான் இயேசுவா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மனம் திரும்புங்கன்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்காரு.
ம்.
தேவனே ஒரு வாய்ப்பு கொடுக்காரு.
ம்.
கேட்டீங்களா? அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல பரதீசு வந்து கீழே தான் இருந்தது, மேல் தட்டு.
ம்.
சாமுவேலுடைய காலத்துல எல்லாம் கீழே இருந்தது. இயேசு கிறிஸ்து வந்த பின்னாடி தான், அவரு உயிர் தெழுந்த பின்னாடி அந்த மரித்த பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்கள் அவரு சொன்னதுல எத்தனை பேர் மனம் திரும்பங்களோ அத்தனை பேரையும் மேல பரதீசுக்கு மேல என்ன செஞ்சாரு, கொண்டு போனாரு. இதுதான் அந்த காவல்ல உள்ள ஆத்துமாக்கள்.
சரி, நன்றிங்க பிரதர்.
நன்றி, ரொம்ப நன்றி.
தொடர்ந்து பக்கத்துல வேலை செய்றாங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
சரி, Right, okay,
அடுத்த முறை நம்ம அடுத்த கேள்வியில அவங்கள சந்திக்கிறேன்.
சந்தி.
சரி, அவங்களும் வேலை செய்யட்டு நிறுத்த சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்க வேலைக்காரங்க இல்லையா?
சரி, சரி. இவ்வளவு நேரம் பொறுமையோட இருந்து இந்த பதிவை நீங்க எடுத்து, இந்த பேட்டி எடுத்ததுக்கு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே நம்ம சரிங்க, சரிங்க பிரதர், ஜெபம் பண்ணிவிடுங்க எனக்காகவும் எல்லாத்துக்காகவும்.
ஓகே, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.